வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். அன்பர்களே, இன்று உணவு, உடை, உறைவிடம் என்ற ஒரு இதை கொஞ்ச நேரம் சிந்தனை செய்து கொள்வோம். ஏன்னா மனிதனுடைய வாழ்வு என்பது வேடி உணவுல தான் மனிதனுடைய வாழ்வு என்பது ஆரம்பிக்குதுங்க. உணவு இல்லாம எந்த ஜீவனும் இல்லை. ஏன்னா ஜடப்பொருள்கள் மட்டும்தான் பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டு வாழுகிறது. அது இயற்கையாகவே ஒரு இணைப்பு என்பது இருக்கும். ஆனா உயிரினங்கள் என்பது வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா, உயிரினங்கள் என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு ஊட்டச்சத்து என்பது அவசியம். அப்போ அந்த ஊட்டச்சத்தை பொறுத்து தான் அந்த உயிரினங்கள் என்பது வாழ துவங்குகிறது. நீங்க குறிப்பாக எடுத்தீங்கன்னு சொன்னா தாவரங்கள், தாவரம் தான் ஓர் உயிர் என்று சொல்லுவாங்க. அதற்கு அந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே தேவை. மண்ணு, நிலம் தேவை, நீர் தேவை, நெருப்பு தேவை, காற்று தேவை. அதற்கடுத்து ஒவ்வொரு உயிரினங்களாக பரிணமிக்குது. அதே போலதான் அப்போ உயிரினங்கள் என்று வந்துட்டோம்னு சொன்னா இந்த பஞ்சபூதங்களுடைய கூட்டினுடைய இயக்கம் என்பது, கூட்டினுடைய ஒரு தேவை என்பது ஒவ்வொரு மானுட உயிருக்கும் தேவை என்ற ஒன்றாகிறது. அதனாலதான் உணவு என்பது அவசியமாகிறது. ஆனா இந்த உணவை மனிதனாக வந்ததுக்கு பின்னால ஒரு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, எவல்யூஷன் சொல்லுவாங்க. ஒரு பரிணாம வளர்ச்சி வரும் பொழுது மனிதன் அதனுடைய நோக்கம் மாறுகிறது. நோக்கம் மாறும் பொழுது அந்த உணவு பழக்கம் என்பதை வேறு ஒரு, அதாவது அந்த விலங்கின தன்மையிலிருந்து மாறுபட்ட ஒரு நிலைக்கு மனிதன் மாறுகின்றான். அப்படி மாறும் பொழுதுதான் மனிதனுடைய உடல் என்பது ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால நம்ம உடலினுடைய உணவை தேர்ந்தெடுப்பதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதனால உணவு என்பது மிக அவசியம். அப்ப இந்த உடல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா பஞ்சபூதங்களின் கூட்டு. நிலமாக உடல் இருக்குது, பருவுடல் இருக்குது, நீராக ரத்தம் இருக்குது, நெருப்பாக உடல்ல ஹீட் வெப்பம் என்பது இருக்கிறது, காற்றாக மூச்சு இழுத்துக்கொண்டே இருக்கிறது, விண்ணாக உயிர் என்பது உடலுக்குள்ள இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அது எல்லாமே ஒரு சம பங்கில் இருக்கணும். எவ்வளவு ஒரு ரேஷியோஸ்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க, அந்த ரேஷியோஸ் அளவுல இருக்கணும். அது குறையினும் மிகுனும் நோய்படும் அப்படி சொல்லுவாப்புல. மிகுந்தாலும் நோய்படும், குறைந்தாலும் நோய்படும் சொல்லுவாங்க.
அப்போ வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்வார், அற்றான் அளவறிந்து உண்க அப்படின்பார். அப்போ எது எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அளவு அறிந்து எது எது தேவை என்பதை உணர்ந்து மனிதன் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இயற்கையாகவே நமக்கு உடலுக்குள்ள வந்து ஒரு ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றல் என்பது உடலை வந்து பாதுகாத்து கொண்டே தான் இருக்குங்க. அப்ப அது எப்போ பாதுகாக்குதுன்னு பார்த்தோம்னு சொன்னா, அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை சரியாக இருக்கும் பொழுது, சம அளவில் இருக்கும் பொழுது அந்த உடல் என்பது பாதுகாப்பாக இருக்கும். அங்க சமம் அற்று போகும் பொழுது நோய் வருகிறது. அதைத்தான் சித்த வைத்தியத்தில் சொல்லும் பொழுது வாதம், பித்தம், சிலேத்துமம்னு சொல்லுவாங்க. அதுல ஏதாவது ஒன்று கூடினாலும் குறைந்தாலும் நோய் என்பது மனிதனுக்கு வருகிறது. அதை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய திறன் மனிதனுக்கு ஒண்ணுக்கு. அதனால உணவு என்பது அவசியம். அப்போ உயிர் ஒரு மனிதனுக்கு 100-120 ஆண்டு காலம்ங்கிறாங்க ஒரு மனிதன் வாழ்வதற்கு. இன்னைக்கு வந்து 120 காலத்துல உள்ளவங்களை பார்க்க முடியாது. 100 வயது தாண்டினாலே ஒரு அதிசய பிறவியாகத்தான் பார்க்கிறாங்க. இப்போ 100, அதாவது 80 வாழ்ந்தாங்க, 90 வாழ்ந்தார்கள் என்று சொல்வதை விட நோய் இல்லாமல் வாழ முடியுமான்னு பார்க்கணும். அப்ப அதற்கு சரிவிகித உணவு என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால உணவு என்பதை பற்றி ஒரு விரிவான இயக்கம் வரக்கூடிய வகுப்புகள்ல நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால உணவு என்பது மிகவும் அவசியம். அடுத்து உடை என்பது. உணவுல கூட இன்னொரு குறிப்பை சொல்லிட்டு அடுத்து போகிறது நான். ஆதி காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் சமைக்காத உணவைத்தான் உண்டாங்க, சமைத்த உணவு கிடையாது. அந்த சமைக்காத உணவு என்பது அது மாமிசமாக இருந்தது, தாவரங்களும் இருந்தது. காலப்போக்கெல்லாம் மனிதனுடைய அறிவு வளர்ச்சி வரும் பொழுது, விஞ்ஞான வளர்ச்சியில் வரும் பொழுதுதான் பல மாற்றங்களை இன்னைக்கு சந்திக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு குக்கடு ஃபுட், வேக வைத்த உணவுகள், பொரித்த உணவுகள் என்பதெல்லாம் இருக்குதுங்க. அதுல நீங்க தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் டாக்டர்ஸ் சொல்றாங்க, யூடியூப்ல நிறைய இருக்குது, எந்த மாதிரி உணவுகள் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு வேக வைத்த உணவுகள் என்பது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உடல் நமக்கு. பொரித்த உணவுகள் என்பது தீமை தரக்கூடிய உணவுகள். காய்கறிகள், பச்சை காய்கறிகள் என்பது மேன்மை தரக்கூடிய உணவுகள். அப்போ அதை உணர்ந்து நம்ம உணவு என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உடல் நலத்திற்கு மேன்மையானதாக இருக்கும். அதனால அந்த உடல் பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்களே ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து உடை என்பது. அதே போல உணவுல வந்து நீரும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா உடல்ல வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் சொல்றாங்க, ஒரு 75% நீர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சர்டன் பர்சன்டேஜ் நான் சரியாக புரியல சொல்லல, ஒரு அளவுக்கு சொல்றாங்க. நீர் என்பது மிக அவசியம். நம்ம நம்ம நாடுகளில் சிலர் வந்து நீர் அருந்துவாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணுங்கிறாங்க. ஒரு அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 1 லிட்டர் எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னா 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறோமா அப்படிங்கிறத நீங்க கவனிங்க.
உணவோடு சேர்ந்து இந்த நீர் என்பது முக்கியம். அதே போல உணவுக்கு ஒரு இடைவெளி என்பதும் முக்கியம். காலையில 7:30க்குள்ள உணவை உண்டு விட வேண்டும். மதியம் 1லிருந்து 1:30க்குள்ள உணவு அருந்தி விட வேண்டும். 1லிருந்து 1:30, ஒரு 12:30 கூட வச்சுக்கலாம். பட் ஒரு 6 மணி நேரம் இடைவெளி வேண்டும்னு சொல்றாங்க உணவுக்கு. இரவு உணவு அதே போல 6:30க்குள்ள உணவு உண்டு விட வேண்டும் சொல்றாங்க. இப்ப யாரும் எல்லாம் நைட்டு சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நைட்டு 10:30க்கு தான் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் தவறான ஒரு அணுகுமுறை. இப்ப நான் எதுக்கு இந்த உணவை பத்தி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, இந்த இடைவெளியில வந்து எப்படி நீங்க சமாளிக்கிறது? 6 மணி நேரம் கேப் கொடுக்கும் பொழுது அந்த நேரத்துல வந்து நீரையே நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர் அருந்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த டீ காஃபி இதெல்லாம் எடுத்தோம்னு சொன்னா நீர் அருந்த முடியாது. ஒரு காஃபி குடிச்சிட்டிங்கன்னு சொன்னா அது 2 மணி நேரம் ஆகும் ஜீரணிப்பதற்கு. இப்ப நீர் அருந்த முடியாது. அதனால உணவு எந்த அளவுக்கு உணவோடு சேர்ந்துதான் நீர். நீர் என்பது ஒரு உணவு தான். அதனால நீர் என்பது இந்த உடலுக்கு அவசியம். அது போனாதான் உடல்ல வந்து நிறைய உறுப்புகள், குறிப்பாக கிட்னி நன்றாக வேலை செய்யக்கூடியது. அதே போல இரத்த ஓட்டம் என்பதை சமன் செய்யக்கூடியது அந்த நீர். அதனால உணவோடு சேர்ந்து இந்த நீர் என்பதும் முக்கியம் என்பதை எடுத்துக்கொள்ளும். அடுத்து உடை என்பதை வரும். உடை என்று சொல்லும் பொழுது ஆதி காலத்துல வாழ்ந்த மனிதன் அந்த இயற்கையை ஒட்டி வாழ்ந்து கொண்டான். அப்போ வாழும் பொழுது அவனுக்கு வந்து ஆடை என்பது பெரிதாக இல்லை. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த மரம் செடி கொடிகள் இல்லை இலை தலைகளை எடுத்து ஒரு ஆடையாக அணிந்து கொண்டான். அது காலப்போக்கில் வந்து அந்த இயற்கையிலிருந்து மாறுபடும் பொழுது அந்த இயற்கையை ஒட்டி மனிதனுக்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ உள்ள கிளைமேட் பார்த்தீங்கன்னா, போன வாரம் தமிழ்நாட்டுல நல்ல மழை, தீபாவளியை ஒட்டி நல்ல மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான வெயில். இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வெளியில போனா பயங்கரமான வெயிலா இருக்குது, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா குளிரா இருக்குது. காலையில அதிகாலை பார்த்தீங்கன்னா பனி விழுது. அப்போ இந்த உடலை வந்து நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்ப பாதுகாத்து கொள்ளணும்னு சொன்னா வெயிலில் போகும் பொழுது ஒரு கொடை பிடிச்சுக்கணும். அப்போ ஒரு கதர் ஆடைகள் சொல்லுவாங்க, காட்டன், இது காட்டன் துணிகளை உண்டு கொள்ளுகிறோம். குளிருக்கு ஸ்வெட்டர் போன்று அடித்துக்கிறோம். அதே போல காலை ஒரு சாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறோம். பனி விழும் பொழுது இரவு நேரம் தாக்குவது. கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நல்ல பனி. இன்னைக்கு காலையில 4 மணிக்கு வெளியில செல்ல வேண்டியிருந்துச்சு, 5 மணிக்கு வெளியில போக வேண்டியிருந்துச்சு. பனி, நல்ல பனி. அப்போ என்னன்னா ஸ்வெட்டர் ஏதாவது போட்டுட்டு தான் போக முடியும், கேப் வச்சுட்டு தான் போக முடியும். அப்போ இந்த உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஃபர்ஸ்ட் உடலை பாதுகாத்துக் கொள்வது என்பது உடை என்பது வந்தது. இது மனிதனுடைய விஞ்ஞான ஆராய்ச்சியில இது ஒரு இதா வந்ததுனாலதான் இன்னைக்கு ஃபேஷனா மாறிடுச்சு. உடை என்பது ஃபேஷனாக மாறிடுச்சு. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, உடை என்பது தட்பவெட்ப சூழ்நிலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உடை என்பது அவசியமாக இருந்தது.
பட் இன்னைக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷனா வச்சிருக்கிறாங்க, ஒரு ஃபேஷன் ட்ரெஸ்ஸா வச்சுக்கணும். அது வந்து மிகவும் தவறு. ஒரு ஒரு இயற்கையை சார்ந்த ஒரு அன்பர் சொன்னார், இப்போ உள்ள பெண்களுக்கு வந்து திருமணமான பெண்களுக்கு குழந்தை பிறப்பதில்லை, கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வருது அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, நமது பாரம்பரிய உடையான இந்த சாரி, ஆஃப் சாரி இந்த மாதிரி உடுத்தாம இந்த லெகின்ஸு அப்புறம் வேற மாதிரி டைட் எல்லாம் போடுறதுனாலதான் கர்ப்பப்பை பாதிக்குது அப்படிங்கிறார். அப்போ உடை வந்து உடல் தட்பவெப்ப நிலையை பாதிக்காமல் உடலை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமல்ல, இந்த உடல் ஆரோக்கியத்திற்கும் அது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனாலதான் நீங்க இப்ப ஒரு குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு உள்ளன் சார்ந்த உடையத்தான் போட்டுக்கிட முடியுங்க. வெப்ப இங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுல வெப்ப சார்ந்த நிலை கொஞ்சம் ஹில்ஸ் ரேட்டு சதாரண அந்த மேற்கு தொலை தொடர்ச்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் குளிர் இருக்கும். அப்போ அவங்க மிதமான ட்ரெஸ் உடுத்தலாம், பாலித்தீன் ட்ரெஸ் எல்லாம் போட முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உடைகளை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். அப்போ உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அதே போல இங்க ஒரு உடல் என்பது ஒரு கவர்ச்சிகரமாக அமைந்து விடக்கூடாது. ஆக்சுவலா இந்த சமுதாயத்துல வந்து சில விஷயங்கள், கட்டுப்பாடுகள் என்பது ஒரு பண்பாட்டினுடைய அடிப்படையில் இருக்குது. ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், பெண் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற சில கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குதுங்க. அதுல குறிப்பாக பெண்கள், ஏன்னா பெண்களுடைய ஆடை அலங்காரம் எளிதாக ஆண்களை கவர்ந்து விடும். அப்ப அந்த கவர்ச்சி என்பதை காட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் நம்ம இதுல பாரம்பரிய உடை என்பதை கொடுத்தாங்க. தெரியும் உங்களுக்கு பாரம்பரிய உடை ஒரு சாரி அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம். அப்ப அந்த பாரம்பரிய உடைகளை விட்டு மற்றதை இடும் பொழுது அது ஆண்களுடைய தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அது வந்து சமுதாயத்துல வந்து சில விளைவுகளை கொண்டு வரும். நீங்க தெரியுமான்னு தெரியல, நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை 3 ஆண்கள் சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய இன்னைக்கு யூடியூப்ல போய்கிட்டு இருக்கு. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்த உடையினால தூண்டப்படக்கூடிய விளைவுகள், ஒரு ஆணினுடைய உணர்ச்சி தூண்டிவிடக்கூடிய விளைவுகள், குறிப்பாக அந்த சினிமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமாக்கள், டிவி சீரியல்ஸ், இது எல்லாமே வந்து ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஆடை அலங்காரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அது வேறு மாதிரி இருக்கு. அப்ப அதெல்லாம் வந்து உணர்ச்சியை தூண்டி விடக்கூடிய விஷயங்கள். அது வந்து ஆண்களுக்கு வந்து உணர்ச்சியை கொடுக்கத்தான் செய்யுங்க. அப்ப அது வந்து இந்த மாதிரி தவறான செயல்களுக்கு ஈடுபடுத்தக்கூடிய அளவுக்கு தூண்டிவிடக்கூடிய விஷயங்கள். அப்ப ரெண்டு வகையில நம்ம வந்து உடலை பாதுகாக்கணும். நம்மளுடைய உடல் ஒண்ணு, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக இந்த உடையை அணிய வேண்டும். அடுத்தது வந்து பிறருக்கு அது துன்பம் கொடுக்க கூடாது. துன்பம் கொடுக்காம உணர்வுகளை தூண்டி விட்டாலும் அது துன்பம் தான். அதனால வந்து அந்த உடை அலங்காரம்னு ஒண்ணு இருக்குது. அதனாலதான் கோடு வச்சிருக்காங்க, ட்ரெஸ் கோடு இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி. இன்னைக்கு அலுவலகத்துக்கு போகும்பொழுது அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு இப்படித்தான் இருக்கணும், ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க இப்படித்தான் இருக்கணும், ஒரு அதிகாரிகளாக இருக்கிறவங்க இப்படித்தான் ட்ரெஸ் கோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரெஸ் கோடு வச்சிருக்கிறாங்க. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய லெக்கின்ஸ், சுடிதார் கூட பரவாயில்ல, ஆண்களுக்கு பெண்களுக்கு சௌகரியமா இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் அந்த லெக்கின்ஸ் சில விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் என்பவர்கள் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளணும். அப்போ நம்ம அப்படி இருந்தா கூட நம்மளுடைய குழந்தைகள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்க சொல்லணும். இல்லைன்னு சொன்னா அது சமுதாயத்துல பல பிரச்சனைகளை உருவாக்கும். அப்போ உடை என்பது தன்னுடைய தட்பவெட்ப சூழலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதற்கும் உடை என்பது அவசியம். அதே போல பிறர் கவருவதற்கு அது இருக்கக்கூடாது, பிறருடைய கவர்ச்சி ஏற்படாத அளவுக்கு அந்த உடை இருக்க வேண்டுங்கிறதுனால தான் ரெண்டு வகையில இந்த உடை என்பதை வைத்திருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். அடுத்து உறைவிடம் என்பது, இந்த உறைவிடம் என்பதும் உங்களுக்கு தட்பவெட்ப சூழ்நிலை ஒன்று, அடுத்தது இயற்கையினுடைய சீற்றங்கள். ஏன்னா ஆதி காலத்துல வாழ்ந்த மனிதன் பார்த்தீங்கன்னா குகைகள்ல தான் வாழ்ந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த குகைகள்ல வாழும் பொழுது வேற்றுயிர் பகை என்பது இருக்கும், மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கக்கூடியது. அல்ல பிற குரூப் ஆஃப் ஹியூமன்ஸ் அவங்க வந்து அடிச்சு சாப்பிட்டுரு, அடிச்சு கொன்றுவாங்க. ஏன்னா அந்த காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு, காட்டு மனுஷன் சொல்லுவாங்க. அவங்க வந்து பிற குரூப், அங்க குரூப் குரூப்பா இருப்பாங்க. அப்ப அந்த பழைய காலகட்டங்கள் அப்போ அவங்க என்ன பண்ணா குகைகளை மறித்து கல்லை வச்சு மறித்து தான் வாழ்வாங்க அதுல. அப்போ அப்படி வாழ்ந்த மனிதன் ஒரு காலகட்டங்கள்ல அந்த நம்ம சொல்றோம் இயற்கையை விட்டு மாறி மனிதன் கொஞ்சம் பிரிந்து வந்த பொழுது குடிசை போடுறாங்க. அப்படியே மாறி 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 இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் காங்கிரீட் வீடுகள்லாம் வந்துடுச்சுங்க. காங்கிரீட் வீடு, அதுலயும் இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி வந்துடுச்சுங்க. அப்ப என்னன்னா இந்த மனிதன் வந்து இயற்கையினுடைய சீற்றம். இன்னைக்கு புயல்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புயல் இப்போ உங்களுக்கு சென்னைக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும் புயலினுடைய பாதிப்பு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லி. ஒரு காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசங்கள்லாம் அதிபயங்கரமான புயல். இப்ப கூட உங்களுக்கு தெரியும், ஆந்திராவை தான் கிராஸ் பண்ணி மசூலிப்பட்டினம் கிராஸ் பண்ணி போச்சு. ஒரு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பேரழிவு இருக்கும். நான் நேற்று கூட என்னோட துணைவியாற்ற சொல்லி கொண்டிருந்தேன், ஆந்திராவுல வந்து ரொம்ப பேரழிவு ஏற்படும். என்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு என்டி ராமராவன் சொல்லிட்டு ஒரு நடிகர் தான் முதலமைச்சரா வந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பகுதிகளில் இது மாதிரி கட்டி ஸ்கூல் பள்ளிக்கூடங்கள் நல்லா கட்டி, அப்புறம் சில உயரமான இடங்களில் தங்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு புயல் வருதுன்னு சொன்னா ஹைட்டான பிளேஸுக்கு போகக்கூடிய அளவுக்கு கோபுரங்கள் மாதிரி கட்டி கொடுத்து அவங்களுக்கு உதவி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க.
அதே போலதான் நாமளும் வந்து இந்த இயற்கை சீற்றம், பிற உயிர்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு எல்லாமே சேர்ந்துதான் ஒரு உறைவிடம், வீடு என்பதை, இல்லம் என்பதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு ஒரு பாதுகாப்பு, இயற்கை சீற்றம், அதே போல தட்பவெட்ப சூழ்நிலை, பிற உயிர், வேற்றுயிர் பகை, இவைகளிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு வீடு என்பது ஒரு மனிதனுக்கு உறைவிடம் என்பது அவசியமாகிறது. அப்போ ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சொசைட்டியில வந்து ரெகக்னைஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நீங்க ஒரு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு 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 நாட்டுல ஒரு புள்ளி விவரங்கள் எடுப்பாங்க. அதுல ஒரு ஏழ்மையான மனிதன், middle class, lower class, higher class அப்படியெல்லாம் பிரிச்சு எடுக்கும் பொழுது அவங்ககிட்ட உள்ள வசதி வாய்ப்புகள் எல்லாம் வச்சு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது இந்திய நாட்டினுடைய முக்கியமான ஒரு அம்சம் என்பது வீடு கட்டி கொடுப்பதுதான். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இவங்க கவர்மெண்ட் பிரைம் மினிஸ்டர் அவர்களுடைய ஃபண்டில் வந்து மெஜாரிட்டி ஃபண்டு வந்து வீடு கட்டி கொடுப்பதற்கு கொடுக்குறாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறாங்க, எல்லா ஸ்டேட்லையும் கொடுக்குறாங்க. நிறைய வீடுகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுதுங்க. நிறைய பண்ணி நிறைய வீடுகள் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் மிஸ்யூஸ் உண்டு, அது வேற இது. அப்போ வந்து அந்த வீடுகள் வந்து ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்க வேண்டும், எல்லாருக்கும் வீடு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. அதனால நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சென்னையில எல்லாம் பழைய காலங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் தெருவுல தான் படுத்திருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாத்திட்டாங்க. அதையும் மீறி கொஞ்சம் பேர் மேம்பாலத்துக்கு கீழே படுத்துக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அது கொஞ்சம் புலம்பெயர்ந்து வந்தவங்களாக இருக்கலாம். பட் இன்னைக்கு வந்து அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுப்பது என்பது அரசாங்கம் வந்து முன்னின்று செய்து கொண்டிருக்கிறது. அது ஸ்டேட்டா இருக்கட்டும், சென்டராக இருக்கட்டும், அதை செய்து கொடுத்துக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபைனான்ஸ் பண்றாங்க. அப்ப அந்த அளவுல வீடு என்பது அவசியங்க. அப்பந்தான் ஒரு பாதுகாப்பு என்பது உயிர்களுக்கு இருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு. உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு உறைவிடம் என்பது அவசியம். ஒரு சேஃப்டி மெஷர்ஸ், தனக்கு, தன் சார்ந்த உறவுகளுக்கு, தான் சேர்த்து வைத்த பொருள்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு உறைவிடம் என்பது அவசியம். அந்த வகையில தான் உணவு, உறைவிடம், உடை, உணவு, உடை, உறைவிடம், இந்த மூன்றும் அவசியமாகிறது. ஒரு மனிதன் ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழும் பொழுது இது கண்டிப்பாக அவசியம். பழைய காலத்துல தேவையில்லாம இருந்தது. பழைய காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா திண்ணை வீடுன்னு இருக்கும். உங்களுக்கு இப்போ ஒரு இடம் தங்குறதுக்கு இடம் இல்லைன்னா திண்ணையில போய் படுத்துட்டு போயிடலாம். இன்னைக்கு வந்து எல்லாமே மாறி போயிடுச்சு. மனிதனுடைய குணாதிசயங்களும் மாறிடுச்சு. திண்ணை வீட்டுல படுக்க வச்சோம்னு சொன்னா வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு வந்து என்ன பண்ணிடுவான்னு தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு வீடு என்பது அவசியம் என்பதும் பிற உயிரிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவை என்பது தேவைப்படுது. அதனால மனிதன் உணவு நீரின்றி வாழ முடியாது. உடை என்பது பாதுகாத்துக் கொள்ளவும், தட்பவெட்ப பாதுகாத்துக் கொள்ளவும், பிற உயிர்களுக்கு ஒரு கவர்ச்சி என்பது ஏற்படாத அளவுக்கு உடை அணித்துக் கொள்வதும் உடை என்பது அவசியம். அதே போல உறைவிடம் என்பதும் எல்லாவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அது அவசியமாகிறது. அதனால இந்த மூன்றும் மிகவும் அவசியம் என்பதை உணர்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.